Hi friends, welcome to Sanjana Samayal. Sanjana Samayal இப்போ என்ன பார்க்குறோம்னா, சஞ்சனா சமையல் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அது நீங்கள் தான். நீங்கள் கொடுத்த ஆதரவு, உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போயிருக்கோம். அடுத்த கட்டம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சனா சமையல் வந்து சஞ்சனா வீட்டு மசாலாவாக மாறி இருக்கு. சஞ்சனா வீட்டு மசாலா வந்து நாங்கள் இப்போ அறிமுகப்படுத்த போகிறோம். வாங்க பார்க்கலாம். Welcome to Sanjana வீட்டு மசாலா.
இந்தா இருக்காங்க ஆச்சி.
ஆமாம்,
ஆச்சியின் கைப்பக்குவத்தில் நடந்ததான்.
ஆச்சி கைமணம் உங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் மணக்கணும். என்னோட போகக்கூடாதுல்ல நீங்கள்.
ஆமாம், எங்கள் சமையலை பார்த்து பார்த்து சொல்கிறீங்க, இவ்வளோ ருசியாக இருக்குது, எங்களுக்கும் வேணுன்றீங்க.
ஆமாம், டேஸ்டான பொடி உங்களுக்காண்டி நான் தயார் பண்ணியிருக்கேன். ஆச்சி கைமணத்தோட எல்லாரும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா.
என்னென்ன பொடி இருக்குது அப்படின்னு பாருங்க.
என்ன பொடி இருக்குன்னு பாருங்க.
வாங்க பார்க்கலாம் என்னென்ன பொடின்னு. ஆ சொல்லுங்கள்.
மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி, குழம்பு பொடி, இது மீன் வறுவல் பொடி, மட்டன் மசாலா, ரசப்பொடி, இட்லி பொடி அண்ட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி.
இதோட விதமான மசால் பொடி நம்ம வீட்டில் தயார் பண்ணது இருக்குது. எல்லோரும் வாங்குங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. இப்போ காம்போ போட்டிருக்கோம், அதை பாருங்க.
உங்கள் உங்கள் ஓட்டு சஞ்சனா வீட்டு மசாலாவுக்கு.
சஞ்சனா வீட்டுக்கு மசாலாக்கு
அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணுறோம். அதனால் வந்து உங்களுக்கு ஆஃபராக வந்து காம்போ ஆஃபரும் போட்டிருக்கோம். காம்போ ஆஃபர் ரெண்டு போட்டிருக்கோம். நாங்கள் நாங்கள் இப்போ அரைச்சிருக்க பத்து வகையான மசாலாவும் இதில் இருக்குது, இந்த காம்போவில் இருக்குது. அதாவது வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல, அதுக்காக இது காம்போ நம்பர் ஒன்று. இதோட விலை வந்து அறநூறுபா. இது வந்து காம்போ நம்பர் டூ. அதே பத்து மசாலா தான் இருக்கும். இது வந்து குட்டி பேக். இது சின்ன குடும்பம் அப்படின்வாங்களே, ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்வாங்க. ஒரு சிலர் வந்து எப்படி வாங்குறேன்னு யோசிப்பீங்க. நீங்கள் இந்த மசாலா ஃபுல்லும் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறக்கா உங்களுக்காகவே நான் வந்து காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். இது நம்பர் டூ, காம்போ ஆஃபரோட நம்பர் டூ. இது வந்து இதோட விலை முந்நூறுரூபா தான். இது நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறனால நம்ம வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த மசாலா வந்து எல்லா மக்களுக்கும் வந்து நாங்கள் போய் சேரணும். இந்த டேஸ்ட் வந்து நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் நாங்கள் இந்த ரெண்டு காம்போ வந்து நாங்கள் இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
மதுரையில் சாப்பாடுனாலே மதுரை தான் ஃபேமஸ்ஸு. நல்லா நாட்டுக்கோழி, மீன், கறி எல்லாம் சுக்கா அக்கா எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் மசாலா பொடி தயார் பண்ணியிருக்கோம். நீங்கள் மதுரைக்காரன் ஆச்சி மசாலாவாக சாப்பிட்டு பாருங்கள். எல்லா காம்போவும் நம்மகிட்ட இருக்குது.
மதுரை ஆச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மதுரையில் வந்து ம காரஞ்சாரமாக எல்லாமே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டு மசால் பொடி எல்லாம் காரஞ்சாரமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆச்சி சொன்ன மாதிரி ஆச்சியோட கைப்பக்குவம் தான் இது எல்லாமே. அதே மாதிரி எல்லா பொருளுமே தரமாக போய் ஒரிஜினலை நல்லா செக் பண்ணி எல்லாமே பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து பியூராக இருக்கும். எந்த ஒரு கலப்படமே இல்லாமது பியூராக, எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கலக்காதது, ஒரிஜினல். இதெல்லாம் பாருங்க, நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த மிளகா. நம்ம வீட்டுக்கு எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்றக்காக தான் நாங்கள் வந்து எப்பயும் வாங்குகிற மிளகா தான் இது. எல்லாமே நாங்களே வந்து பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம்.
ரெண்டு ஸ்பூன் போடுற இடத்துல ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்.
எந்த ஒரு ஃபுட் கலருமே இல்லாதது, எந்த ஒரு ஃபுட் கலருமே இல்லாதது ஒரிஜினல். இது ஒரிஜினல் கலர் எல்லாமே. அதே மாதிரி சிக்கன் பொடி இருக்கட்டும், இது சிக்கனுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறது, காலிஃப்ளவரு, நம்ம மீல் மேக்கர் எல்லாத்துக்குமே போடலாம். இதிலே வந்து எந்த ஃபுட் கலரும் இல்லை. எல்லாமே வந்து நம்மளே வந்து எல்லாமே தயார் பண்ணுறோம், ஒரிஜினலாக தயார் பண்ணுறோம். டேஸ்ட்டாக இருக்கும். ரசப்பொடியாக இருக்கட்டும், ரசப்பொடி ஜம்மு நல்லா கம கமன்னு நல்லா மணக்கும்.
ரசப்பொடிலாம் ஜம்முன்னு மணக்குது.
பெருங்காயங்க எல்லாம் அப்படி போட்டு அடிச்சு ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்தா தான் அதோட ருசி என்னன்னு தெரியும்.
ம். அதுக்காண்டி தான் உங்களுக்கு காம்போ ஆஃபர் நாங்கள் போட்டிருக்கோம்.
காம்போ ஆஃபர் நாங்கள் கொடுத்துருக்கோம். சமையலை பார்த்துருப்பீங்க, பட் அந்த இது நீங்களும் வச்சு பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும், டேஸ்ட் தெரியும். அதுக்காக தான் நாங்கள் வந்து காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம். எல்லா மசாலாவுமே உங்களுக்கு வந்து இந்த காம்போவில் வந்துடும், அனைத்துமே இந்த காம்போவில் வந்துடும்.
நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் ஆர்டர் போடுங்க.
இது சிறு குடும்பம், பெரு குடும்பம், அதுக்கும் பெரிய குடும்பம். அது மட்டுமல்ல வந்து நீங்கள் விசேஷங்களுக்கும் எங்கள் கூட ஆர்டரு கொடுங்க, நாங்கள் வந்து தரமாக செஞ்சு கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து இப்போ சஞ்சனா வீட்டு மசாலான்னு சொல்லி ஆரம்பிக்கமே வந்து கடவுளோட அருளால் எங்களுக்கு வந்து கோயில் திருவிழாவுக்கும் எங்களுக்கு ஆர்டரு கிடச்சிருக்கு. அது மூணு நாள் திருவிழா வந்து நடக்குது அங்கே வந்து சிவன் ராத்திரிக்கு. அதுக்காக வந்து எங்களுக்கு வந்து ஆர்டரு பெரிய ஆர்டரு கிடச்சிருக்கு. இப்போ அதைத்தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கல்யாண ஆர்டரும் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதே நாங்கள் தொடர்ந்து செய்யணும். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து விசேஷம்னா எங்களுக்கு வந்து ஆர்டரு கொடுங்க. நாங்கள் வந்து பொடி மட்டும் இல்லை, பலசரக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். அதுவும் தரமாக எல்லாமே வந்து பார்த்து பார்த்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். பலசரக்கு வேணும், மிளகா, மல்லி, சோம்பு, சீரகம் அதுவும் கேட்டாலும் நாங்கள் வந்து அதை எடுத்து கொடுக்குறோம். நீங்கள் கல்யாணத்துக்கும் அதே மாதிரி கொடுங்க. கல்யாணம், காது குத்து எதுக்குனாலும் பலசரக்குலேருந்து மசால் பொடியிலேருந்து வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். அந்த வீடியோவும் நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம், பாருங்கள். இன்னும் நாங்கள் வந்து எடு எடுக்கிற வீடியோ நாங்கள் போடுறோம், பாருங்கள். மசாலா பொருட்களாக வாங்கி நாங்கள் வந்து பேக்கிங் பண்ணுறது நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ வரும், பாருங்கள். தொடர்ந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமாம்,
நீங்களும் வாங்கி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மதுரை மதுரையில் வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து தல்லாகுளம் இருக்க இடம் வந்து தல்லாகுளம். மதுரைக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் பக்கமாக இருந்தால் நாங்களே வந்து டோர் டெலிவரி இலவசமாக பண்ணிடுவோம். ஃப்ரீயாக, கொரியர் சார்ஜெல்லாம் எதுவுமே இல்லை, நாங்கள் ஃப்ரீயாக வந்து டோ பண்ணிடுவோம். மற்ற ஊர்களுக்கெல்லாம் வந்து கொரியர் சார்ஜ் உண்டு. உங்களோட கொரியர் சார்ஜு தான். நாங்கள் வந்து எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அது சொல்லிடுவோம், எவ்வளோ சார்ஜுன்னு சொல்லிடுவோம். நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிடுங்க.
கொடுத்துட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு நம்பர் போடுறோம். அந்த நம்பரில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். எவ்வளோ ப்ரைஸுன்னு நாங்கள் வந்து சொல்கிறோம். அதே மாதிரி காம்போ நம்பர் ஒன்று, காம்போ நம்பர் டூ அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் நீங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் வந்து சப் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சார் நீங்கள் வந்து இவ்வளோ நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம். பதினோராயிரம் சப்ஸ்கிரைப் மேலே வந்திருக்கோம்னா அதுக்கு உங்களோட சப்போர்ட்டு தான் முழுக்க முழுக்க காரணம். அதே மாதிரி இந்த சஞ்சனா மசாலாவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே வீட்டு மசாலா, நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதே தான். கேரண்டி உங்களுக்கு நாங்கள் கேரண்டி, நம்ம எங்கள் மசாலாவுக்கும் நாங்கள் கேரண்டி. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
உங்களுக்கு நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா நாங்கள் மதுரையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் நேரடியாக வீடியோ எடுத்து கூட உங்களை வந்து நாங்கள் எங்கள் சேனலில் போடுறோம். நீங்கள் மசாலா வாங்கும்போது நாங்களே வந்து உங்களை நேரடியாக வீடியோ எடுத்து நாங்கள் சேனலில் போடுறோம், உங்களோட பர்மிஷனோட. ஆமாம், நீங்களும் அதே மாதிரி வீடியோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை வந்து சர்டிஃபிகேட் வாங்கி தான் வந்து இந்த சஞ்சனா மசாலாவை நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் தைரியமாக எங்கக்கிட்ட நீங்கள் மசாலா வாங்கலாம். இந்த இது சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கோம். அது வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதோட சீரியல் நம்பர்லாம் வந்து நாங்கள் வந்து இதில் போடுவோம். இது வந்து நாங்கள் மொதல் அடித்த ஸ்டிக்கர், இதில் வந்து அது வராது. அடுத்து அடிக்கிற ஸ்டிக்கர்லலாம் வந்து அந்த சர்டிஃபிகேட் நம்பரோடு உங்களுக்கு வந்துடும், சீல் நம்பரோடு வந்துடும். நீங்கள் தைரியமாக வந்து எங்கக்கிட்ட வந்து மசால் பொடி வாங்கலாம்.
வெளியூர் மக்களும்
ஓகேவா? இப்போ கவர்மெண்ட்டு பர்மிஷன் கொடுத்த பின்னாடி தான் நாங்கள் அந்த வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அதனால் தைரியமாக எங்கள்கிட்ட மசாலா வாங்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ஆமாம், நம்பி வாங்க சஞ்சனா வீட்டு மசாலா.
நல்லா சம் நம்பி வாங்க, நம்பி வாங்குங்க, சந்தோஷமாக வயிறு ஃபுல்லாக சாப்பிடலாம்.
ம்.
ஆமாம்,
நாக்கு.
சஞ்சனா சமையல்
சஞ்சனா சஞ்சனா வீட்டு மசாலா இனி உங்கள் வீட்டு மசாலா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சஞ்சனா சமையல் சஞ்சனா வீட்டு மசாலாவும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன எந்த மசாலா வேணுமோ தேவையான மசாலா ஆர்டர் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய், நன்றி, வணக்கம்.
பாய், வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஆச்சிக்கு எப்பயும் சப்போர்ட் பண்ணணும். ஆச்சியோட கைமணம். ஆமாம், <laughs> பாய், வேற ஒரு வீடியோ சந்திப்போம்.
பாய் அனைவருக்கும் பாய். Done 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 done.